ஹாய் ஹாய் தயா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க சண்முகன்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இப்போ சென்னையில் லான்ச் பண்ணியிருக்கோம் Namma Yatri. மக்களுக்கு நம்ம யாத்ரினா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரியணும். அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
Namma Yatri அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ புக்கிங் ஆப். இது என்ன நிறைய ஆப் இருக்கே, இது என்ன இதுவும் ஒரு இன்னொரு ஆப் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இது வந்து டிரைவர்ஸ்க்கு என்ன வேணும், கஸ்டமர்ஸ்க்கு என்ன வேணும், ஆர் மக்களுக்கு என்ன வேணும். மக்களுக்கு என்ன வேணும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எவ்வளவு சேஃபாக, எவ்வளோ குறைந்த செலவில், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போக முடியும்னு நினைக்கிறாங்க. நல்ல சர்வீஸும் எதிர்பார்க்குறாங்க. டிரைவருக்கு என்ன அதிக வருமானம், ஒரு நல்ல மரியாதை, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. இந்த ரெண்டையும் சரியாக பண்ணணும்னா டெக்னாலஜி வந்து ஒரு நடுவில் ஒரு இடைத்தரகராக வராமல் அவங்க ரெண்டு பேரையும் எனேபிள் பண்ணுச்சுன்னா ஹாப்பி கஸ்டமர், ஹாப்பி டிரைவர், அதான் பியூட்டிஃபுல் ரிலேஷன்ஷிப் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் வந்து எங்களோட மாடல். இந்த மாடல் வந்து சென்னையில் வர்றதுக்கு முன்னாடி இந்தியாவில் பல இடங்களில் ஓடிச்சு. குறிப்பாக வந்து பெங்களூரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்னேகால் லட்சம் டிரைவர்கள், முப்பது லட்சம் கஸ்டமர்ஸ் ஆன்போர்ட் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் இதில் என்ன டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ கமிஷன். டிரைவர்ஸ் வந்து கஸ்டமர் கிட்டேருந்து எவ்வளோ வருதோ அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களோட பாக்கெட்டுக்கு போயிடும். இதனால் என்ன பண்ணுறாங்க, கஸ்டமர்ஸ்க்கும் ஹாப்பியாக இருக்காங்க. ஓகே, நான் கொடுக்குற எல்லா பணமும் டிரைவருக்கு போகுது. டிரைவர்ஸும் ஹாப்பியாக இருக்காங்க, ஏன்னா வந்து எந்த நடுவில் இருக்கிற கமிஷன் இல்லை. ப்ளஸ் டிரைவர்ஸ்க்கு வந்து எல்லாமே டிரான்ஸ்பேரண்ட்டாக தெரிகிறனால எவ்வளோ பணம் வருது, எங்கே போக வேண்டியிருக்கு, அதெல்லாம் இருக்கிறனால இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்குது. சென்னையில் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். நிறையா டிரைவர்ஸ் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. பட் மக்களுக்கு இன்னும் போய் சேரணும். அதுக்கு அந்த அதுக்குரிய வேலைகளை பார்த்துட்டு.